நீங்கள் நினைத்தால் நிச்சயமாக சாதிக்கலாம். அந்த சாதிக்கக்கூடிய சக்தி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளிடத்தில் இருக்கின்றது. ஏனென்றால் உங்களை போல அங்கே அமர்ந்து இங்கே பேசிக் கொண்டிருக்கின்றேன். அங்கே இருக்கின்றவர்களுக்கு என்ன பலம் இருக்கின்றது என்று எனக்கு நன்றாக தெரியும். ஒரு கட்டடத்திற்கு அஸ்திவாரம் எப்படியோ அப்படி ஒரு இயக்கத்திற்கு அடிமட்ட நிர்வாகிகள் முக்கியம். அந்த அடிமட்ட நிர்வாகிகளை கொண்ட ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். இன்றைக்கு கூட சகோதரர் திரு குமரகுரு அவர்கள் சொன்னார்கள், தலைமை கழகம் அறிவித்தபடி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்த பகுதியில் 512 பூத்துகளிலே பாக கிளைகளே நிர்வாகிகளை அமைத்திருக்கின்றோம். ஒவ்வொரு பாகத்திற்கும் 9 பேர் நியமிக்கப்பட்டிருக்கின்றோம். அத்தனை பேரும் இங்கே குழுமி இருக்கின்றார்கள். தமிழகத்திலே முதல் முதலாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியிலே சேலம், நம்முடைய சின்ன சேலத்திலே தான் இந்த கூட்டம் முதலிலே தொடங்கப்பட்டிருக்கின்றது. நீங்க போட்ட பிள்ளையார் சுழி தமிழகம் முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த 9 பேரும் நடைபெறுகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே இன்றைக்கு தேனீக்களை போல எறும்புகளை போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு நமக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பாக கிளைகளை செயல்பட்டு அந்த பூத்துகளிலே நம்முடைய வேட்பாளர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு நமக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும். அதுதான் உங்களுடைய பணி. இன்னொன்று, இப்பொழுது 9 பேர் கிளைக்க பாக கிளைகள் அமைத்து விட்டோம். அங்கே இருக்கின்ற கிளைக்கழக செயலாளர் இருக்கின்றார். அவர்தான் நம்மை எல்லாம் உருவாக்கினார். இன்றைக்கு நான் இந்த நிலையிலே இருக்கின்றேன் என்று சொன்னால், இங்கே வந்திருக்கிற மேடையிலே இருக்கின்றார் சொன்னால், அந்த கிளைக்கழகத்தில் இருக்கின்றவர்கள், வார்டு செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், அவருடைய உழைப்பு மகத்தான உழைப்பு. அதை மறந்துவிடக் கூடாது. சில இடத்திலே அவர்கள் எண்ணுகிறார்கள், ஆகவே நம்மை விட்டு விட்டார்களே அப்படி என்று நினைக்க வேண்டாம். நீங்க தான் இந்த பாகக்கிளை பொறுப்பாளர்களுக்கு வழிகாட்டி என்பதை நீங்கள் உணர வேண்டும். இந்த இயக்கம் வாழையடி வாழையாக வளர வேண்டும். மாண்பு அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே அழகாக தெரிவித்தார்கள், எனக்கு பின்னாலும் கழகம் 100 ஆண்டு காலம் தொடரும் என்று சொன்னார்கள். அப்படி கழகம் தொடர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மூத்த உறுப்பினர்கள் இளையவர்களுக்கு வழிகாட்டி.
வேண்டும், வழிவிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களை எப்பொழுதும் மனதிலே நிறுத்தி வைத்திருக்கின்றோம். இந்த இயக்கத்துக்காக உழைத்தவர்கள், இந்த இயக்கம் 30 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்கு உழைத்தவர்கள், பொன்விழா கண்ட கட்சி, அதற்காக பாடுபட்டவர்கள், அவர்களை எப்பொழுதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை ஒருபோதும் மறக்காது என்பதை திட்டவட்டமாக சொல்கிறேன். நீங்கள் இருக்கின்ற பொழுது உங்கள் பாக கிளையில் நிர்வகிக்கப்பட்ட கிளை கழக அந்த பாக கிளையில் இருக்க நிர்வாகிகளுக்கு நல்ல வழிகாட்டியாக இருங்கள், நல்ல ஆலோசனை அவர்களுக்கு வழங்குங்கள். இதை அனுபவ ரீதியாக அவர்களுக்கு வழங்குகின்ற பொழுது வாழையடி வாழக நம்முடைய கட்சி பணி சிறப்பாக அமையும் என்பதற்காக இதை நாங்கள் குறிப்பிட விரும்புகின்றேன். இங்கே வந்திருக்கின்ற மகளிர்கள் அழகாக அமர்ந்திருக்கின்றீர்கள். உண்மையிலேயே பார்க்க ஆச்சரியமாக இருக்கின்றது. நான் எத்தனையோ கூட்டத்திற்கு போயிருக்கின்றேன். ஆனால் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டு நம்முடைய வேட்பாளரை வெற்றி பெற செய்வோம் என்று சபதம் ஏற்று இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். இன்றைக்கு தேர்தல் என்ற போரிலே அந்த களத்திலே இறங்கிவிட்டீர்கள். 2026 சட்டமன்ற தேர்தல் அறிவித்தவுடன் அந்த தேர்தல் என்ற போரிலே எதிரிகளை ஓட ஓட விரட்டி வெற்றி கழக கொடியை நிலைநாட்டுங்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க வருகிறேன். அது மட்டுமல்ல, ஸ்டாலின் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். 2026 சட்டமன்ற தேர்தலிலே 200 இடங்களிலே வெல்வோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, இருமாப்போடு அமர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள், இருமாப்போடு பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள், நாட்டு நடப்பை தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைக்கு தமிழகத்திலே எந்த மூலை முடுக்கிலே சென்றாலும் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும் என்று மக்களுடைய குரல் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது திரு ஸ்டாலின் அவர்களே. அது மட்டுமல்ல, இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று 4 ஆண்டுகள் நிறைவேற்றது, 5வது ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்கின்றார்கள். இந்த 4 ஆண்டுகளை திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சாதனை படைத்திருக்கின்றது, என்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றீர்கள், அதனால் மக்கள் என்ன நன்மை பெற்றிருக்கிறார்கள் என்று உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது. இன்றைக்கு உதாரணத்திற்கு ஒன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம். இந்த மாவட்டம் நீங்கள் வைத்த கோரிக்கை எங்களுக்கு தனியாக கள்ளக்குறிச்சி தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தீர்கள். அந்த கோரிக்கையை நிறைவேற்றிய அரசு அதிமுக அரசு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்ற புதிய மாவட்டத்தை உருவாக்கி தந்து பெருமை சேர்த்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதோடு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை நாங்கள் துவக்கினோம். அப்பொழுது புதிதாக துவங்கப்பட்ட கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் எங்களுக்கு ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோடு வேண்டும் என்று கோரிக்கை வைத்தீர்கள். சுமார் 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல பல்வேறு சாலைகள், பாலங்கள், தடுப்பு அணைகள், குடிமராமத்து திட்டத்திலே பல ஆண்டு காலமாக தூர் வாராமல் இருந்த ஏரி, குளம், குட்டை அத்தனையும் விவசாயிகள் பங்களிப்போடு தூர் வாரி மழை காலத்திலே பெய்கின்ற மழை நீர் முழுவதும் சேமித்து வைக்கப்பட்டு நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயத்திற்கு தேவை நீர் கிடைக்கப்பட்டது, குடிப்பதற்கு தேவையான நீரை கிடைக்கப்பட்டது. இப்படி அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி ஏதாவது ஒரு திட்டத்தையாவது நீ செயல்படுத்திருக்கிறியா இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில்? சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணுமே கிடையாது. அப்படியே போட்டோ ஷூட், அழகா வருவாரு, போட்டோ எடுப்பாரு, நம்முடைய பத்திரிகைக்காரர் அதை அப்படியே அழகா போடுவாங்க, உடனே அழகா காட்டுவாங்க. அதோட அன்றைய தினம் முடிஞ்சு போச்சு.
தலைவா சாராயம் தலைவா
வரம்பா விட்டுருமா? இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிருக்கீங்களா, விட்டுருமா? நிறைய இருக்குது தம்பி, ஒன்னா ரெண்டா? ஒரு அரசாங்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படுகின்ற அரசாங்கம் தான் நல்ல அரசாங்கம். அப்படி நல்ல அரசாங்கமா செயல்பட்டது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, மாண்பு அம்மா காலத்திலும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசும் செயல்பட்டது. அதனால் இன்றைக்கும் மக்கள் அதிமுகவை வாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு விவசாயிகளுக்கா கூட்டுறவு கடன் தள்ளுபடி 12,110 கோடி தள்ளுபடி. ஒரே ஆண்டில் 2 முறை வேளாண் பெருமக்களுக்கு கூட்டுறவு சங்கத்தில் வாங்கப்பட்ட பயிர்க்கடன் தள்ளுபடி செய்த ஒரே அரசாங்கம் இந்தியாவிலேயே அதிமுக அரசாங்கம். அதோட விவசாய தொழிலாளிக்கு பசு வீடுகள் அழகாக கட்டி கொடுத்தோம். விவசாயிகளுக்கு ஆடுகள் வளர்க்க பெண் தொழிலாளி கொடுத்தோம். கறவை மாடுகளை வழங்கினோம். இப்படி விவசாய பெருங்குடி மக்கள் நிறைந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் என்னென்ன திட்டத்தை விவசாயிகளுக்கு செஞ்சால் அந்த விவசாயிகள் பயன்பெறுவார்கள், விவசாய தொழிலாளி பயன்பெறுவார்கள் என்று திட்டமிட்டு செயல்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
கூட சகோதரர் குமரகுரு அவர்கள் தெரிவித்தார், மிகப்பெரிய கால்நடை பூங்கா 1020 கோடி, 1020 கோடி, ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா உங்களுடைய மாவட்ட எல்லையிலே அமைத்திருக்கின்றோம். இந்த கால்நடை பூங்கா அமைக்கப்பட்டதனுடைய நோக்கம், நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் அமெரிக்கா சென்றிருந்தேன். அங்கே பப்போலோ பால் பண்ணைக்கு சென்றேன். அந்த பப்போலோ பால் பண்ணையில ஒரு நாளைக்கு பசு 60லிருந்து 70 லிட்டர் பால் கொடுக்குது. அதே பசுக்களை நம்முடைய கால்நடை பூங்கா ஆராய்ச்சி நிலையத்திலே நம்முடைய சீதோஷண நிலைக்கு தக்கவாறு கலப்பின பசுக்களை உருவாக்கி நம்முடைய பெண் தொழிலாளிகளுக்கு, விவசாயிகளுக்கு அதை கொடுக்கலாம் என்று எண்ணித்தான் இந்த கால்நடை பூங்காவை 1020 கோடியில 1000 ஏக்கர்லாவில் கட்டினேன். அதுல இந்த கலப்பின பசுக்கள் இந்த ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து உருவாக்கப்பட்டு அந்த பெண் விவசாய தொழிலாளிக்கு இலவசமாக கொடுக்கிறோம். விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுப்போம். பால் உற்பத்தி பெருக்குவோம். இதனால அவர்களுக்கு குடும்ப வருமானம் உயரும். எவ்வளவு அற்புதமான திட்டம். இன்னும் திறக்காத மூடி வச்சிருக்கிறீங்க. நான் சட்டமன்றத்தில் பேசி, கூட்டத்தில் பேசி, அப்படியே ரிப்பன் வெட்டி, ஸ்டிக்கர் வெட்டி திறந்ததோட அப்படியே போட்டாங்க. எதையுமே செய்யல. அதே போல் ஆடு வளர்க்கிறோம். எல்லாம் விவசாயத்தை ஒட்டிய தொழில். எனக்கு பெண் விவசாய தொழிலாளி, விவசாயி ஒரு ஆடு வளர்க்குறாங்கன்னா, ஒரு வருஷத்துல ஆடு வளர்த்தீங்கன்னா 20 கிலோ எடை கொண்ட ஆடை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதே ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக ஒரு வருடம் ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக கொடுக்கப்படுகின்ற ஆடு 40 கிலோ எடை கொண்ட ஆடா இருக்கும். அப்போ அந்த பெண் தொழிலாளிக்கு 20 கிலோ ஆடு கூடுதலாக கிடைக்கும். எடை கூடுதலாக கிடைக்கின்ற பொழுது வருமானம் கூடும். அதுபோல கோழி, பன்றி, மீன், இப்படி இந்த ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக உருவாக்கப்பட்டு நம்முடைய விவசாயிகள், விவசாய தொழிலாளி கொடுப்பதற்கு தான் இந்த அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து, ஆனால் பல லட்சம் செங்கலிலே கட்டப்பட்ட கால்நடை பூங்கா ஒளிவிழந்து காட்சியளிக்கிறது. எவ்வளவு ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறோம். இதை ஏன் நடைமுறை கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? இதில் எதுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி உங்களுக்கு தேவை? இன்னைக்கு விவசாய குடிமக்கள், விவசாய தொழிலாளிக்காக கொண்டு வந்த திட்டம் முடக்கி இருக்கின்றீர்கள். இன்னும் அடுத்த ஏப்ரல் மாசம் தேர்தல் நடக்க இருக்குது. மே மாசம் உங்கள் துணையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலரும். இந்த திட்டம் தொடரும்.
இந்த திட்டத்தின் மூலமாக விவசாய தொழிலாளிகளுக்கு இந்த கலப்பின பசுக்கள், கலப்பின ஆடுகள் கொடுக்கப்படும், விவசாயிகளுக்கு வழங்கப்படும். அதோடு இந்த பகுதியிலே பல்வேறு திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்தோம். அதையெல்லாம் முடக்கிட்டாங்க. அம்மா மினி கிளினிக், இதுல என்ன அரசியல் காழ்ப்புணர்ச்சி உங்களுக்கு தேவை? இன்றைக்கு ஏழை மக்கள் அதிகமாக நிரம்பிய பகுதி, அந்த பகுதியை தேர்ந்தெடுத்து அங்கே அம்மா மினி கிளினிக்கை தொடங்கணும். சுமார் தமிழ்நாடு முழுவதும் 2000 அம்மா மினி கிளினிக் துவங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு 1850 அம்மா மினி கிளினிக்கை உருவாக்கி கொடுத்தோம். அதுக்கு ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அங்கு இருக்கின்ற ஏழை மக்கள் அங்கே போய் இலவசமாக சிகிச்சை பெறலாம். அதில் என்ன அரசியல் காழ்ப்புணர்ச்சி உங்களுக்கு தேவை? அதையும் மூடிட்டாங்க ஐயா. இப்படி அண்ணா திமுக ஆட்சியிலே நாட்டு மக்களுக்கு எந்தெந்த வகையிலே நன்மை செய்ய முடியும் என்று சிந்தித்து சிந்தித்து செயலாற்றி செயல்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதை மூடு விழா கண்ட அரசாங்கம் இன்னைக்கு திமுக அரசாங்கம். மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலரும். மீண்டும் அம்மா மினி கிளினிக் பல்வேறு கிராமங்களிலே தோற்றுவிக்கப்படும். ஏழைகளுக்கு அங்கேயே சிகிச்சை அளிக்கப்படும். அதை யாராலும் தடுக்க முடியாது. இது ஏழைகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி, ஏழைகளுடைய நல்வாழ்வுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. ஒடுக்கப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர், கடைக்கோட்டில் இருக்கின்ற விவசாயி, தொழிலாளி அத்தனை பேரும் நன்மை பெற வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அதிமுக இயக்கம். அந்த இயக்கம் ஒவ்வொரு திட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுதும் அந்த திட்டத்தால் ஏழைகளை எப்படி ஏற்றம் பெற செய்ய முடியும், அதற்கு என்ன திட்டத்தை கொண்டு வர முடியும், அதை நம்முடைய இருவரும் தலைவர்கள் வழியிலே செயல்பட்டோம், செயல்படுத்தி காட்டினோம். அதை மீண்டும் செயல்படுவதற்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள். அதோட திமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது அப்ப எதிர்கட்சி தலைவராக இருந்தார் ஸ்டாலின். அப்ப ஊர் ஊரா போனார். திமுக நிர்வாகிகளும் போனாங்க ஊர் ஊரா, திமுக எம்எல்ஏ ஊர் ஊரா போனாங்க. இப்படி ஒரு திண்ணையை பார்த்து பெட்ஷீட்டை போட்டு அங்க ஒரு பொட்டி வச்சு அங்க இருக்கிற மக்களை எல்லாம் அழைச்சு உங்களுக்கு என்ன குறை இருக்குது அந்த குறைய கடிதத்தில் எழுதி இந்த பொட்டியில போடுங்க. நான் அந்த பொட்டியை அழகா பெரிய பூட்டை போட்டு, திண்டுக்கல் பூட்டை போட்டு அதை கொண்டு போய் நான் வீட்டில் வச்சிருந்து திமுக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த பூட்டை திறந்து பெட்டியை திறந்து அந்த மனுக்கள் எடுத்து தீர்வு காணும்னு சொன்னார். ஆட்சிக்கு வந்தார். மக்கள் அவருடைய கோரிக்கை ஏற்று தங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் கடிதம் எழுதி அந்த பெட்டியில போட்ட அந்த மனு என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? ஒண்ணுமே காணோம். என்னன்னு கேட்டா, வீட்டுடைய சாவி தொலைஞ்சு போச்சு. வீட்டுடைய சாவி தொலைஞ்சு போச்சு. எப்படி நாட்டு மக்களை ஏமாத்துறாரு பாருங்க. எதிர்க்கட்சியா இருக்கின்ற பொழுது மக்களை கவர்ச்சிகரமாக பேசி அந்த மக்களுடைய பிரச்சனை என்ன என்பதை கடிதம் மூலமாக எழுதி பெட்டியிலே போடுங்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு பெட்டியை திறந்து அந்த மனுக்களை நாங்கள் பரிசீலனை செய்து நிறைவேற்றுவோம் என்று சொன்னீங்களே, என்ன நிறைவேற்றி கொடுத்தீங்க? அப்படியே தானே மக்களுடைய பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குது. எந்த பிரச்சனையும் தீர்க்கலையே. அதோட எங்க பார்த்தாலும் ஒரு பேச்சு, எப்பொழுது பார்த்தாலும் திரு ஸ்டாலினும் திரு உதயநிதி ஸ்டாலினும் சொல்றது, நாங்க 1000 ரூபாய் கொடுத்தோம், 1000 ரூபாய் கொடுத்தோம்னு சொல்றாரு. நான் வீட்டுல இருந்து எடுத்து கொடுத்தேன், என்னமோ இவர் சம்பாரிச்சு பணத்தை கொடுத்த மாதிரி. அப்புறம் நாங்க கட்டணமில்லா பேருந்தை நீக்கிறோம்னு சொல்றீங்க. அந்த பேருந்துல ஏறி இறங்கினா தான் உயிர் உத்தரவாதத்துக்கு. ஓட்ட ஒடிசல் பேருந்து. அந்த பேருந்துல பயணம் செஞ்சுக்கிட்டு போது அப்படியே ஒழுகுது, கொடையை பிடிச்சிட்டு போறாங்க. நகர பேருந்துல நம்முடைய மகளிர்கள் கட்டணமில்லா பேருந்துல பயணம் செய்கின்ற பொழுது கொடையை கொண்டு போகணும் மழை காலத்துல. அப்பதான் நனையாத கீழே இறங்க முடியும். இப்படிப்பட்ட பேருந்தை இயக்குவதற்காக ஒரு ஆட்சி தேவை. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது 15,000 புதிய பேருந்துகளை கொடுத்தோம். 15,000 புதிய பேருந்துகள். நீ எவ்வளவு ஐயா பேருந்து வாங்கியிருக்கிற? வெறும் 3500 பேருந்து தான் கொடுத்திருக்கிற. காலாவதியான பேருந்து, இயக்க முடியாத பேருந்து, டயர் ஒரு பக்கம் கழண்டிட்டு போகுது, சீட்டு பக்கம் ஒரு கழண்டிட்டு போகுது. இப்படி மோசமான பேருந்துகளை இயக்கி மக்களை ஏமாற்றி இன்றைக்கு இந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துறோம் சொல்லுது வெட்கக்கேடானது. அதுவும் முன்னாடியும் பின்னாடியும் பேருந்துக்கு லிப்ஸ்டிக் அடிச்சிருக்கிறாங்க. அதுல என்ன பேரு, நிறம்? பிங்க் கலர் பேருந்து, பிங்க் கலர்ல பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. அந்த பேருந்துல நம்முடைய மகளிர் ஏறினா தான் கட்டணமில்லாம பயணம் செய்ய முடியும். மற்ற நகர பேருந்துல ஏறினா பணம் செலுத்த வேண்டும். இப்படிப்பட்ட தந்திரமிக்க ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஏன்னா விஞ்ஞான முறைப்படி ஊழல் செய்கிற ஒரே கட்சி திமுக கட்சி தான், வேற எந்த கட்சியும் கிடையாது. இன்னைக்கு திரு கருணாநிதி நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான்.
அது அப்படியே தொடருது. கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், அது அப்படியே ஆணி அடிச்ச மாதிரி திமுக ஆட்சியில பார்க்கப்படுகிறது. பாருங்க, டாஸ்மாக் ஊழல் பாருங்க, தம்பி சொல்றாரு 1000 கோடி, எல்லாம் 3000 கோடிங்கிறாங்க, 40,000 கோடிங்கிறாங்க. கோடியெல்லாம் சாதாரணமாகி போச்சு. இன்னைக்கு இருந்தா கோடி போடுவாங்க. இப்ப ஸ்டாலின் ஆட்சியில கோடி கோடியா கொள்ளையடிச்சு வச்சிருக்கு. இன்னைக்கு அமலாக்கத்துறை சொன்னது, நாம சொல்லல. அமலாக்கத்துறை கண்டுபிடித்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஒரு சுமார் 1000 கோடி இன்னைக்கு ஊழல் நடைபெற்றதற்காக, முறைகேடு நடைபெற்றதற்காக பத்திரிகையிலையும் ஊடகத்திலும் செய்தி வந்திருக்குது. இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தில் அதை விசாரிக்கலாம் நாங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு தடையாணை பெற்றிருக்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த தடையாணை நீக்கப்பட்டு விட்டால் பல பேர் எங்க இருக்கணுமோ அங்க இருப்பீங்க. 2026 தேர்தலில் வருவாங்களா வரமாட்டாங்களா தெரியாது. 2026 தேர்தலில் பாதுகாப்பா இருப்பாங்க. இன்னொன்னு பேசுறாரு, அண்ணா திமுக எப்படி பாரதிய ஜனதா கூட்டணியோட இருக்கலாம், எப்படி போய் சேரலாம்? யாரு முதலமைச்சர் கேட்கிறார் சட்டமன்றத்தில். இந்த எம்எல்ஏ இங்கேதான் இருந்தார், அமர்ந்திருந்தார். திடீர்னு எந்திரிச்சார். நான் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கிறேன், முன் வரிசையில் அமர்ந்திருக்கிறேன், அவர் எனக்கு எதிர்த்த மாதிரி அமர்ந்திருக்காரு. உடனே என்னை கேட்கிறார், எப்படிங்க பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கலாம், நீ 2030 வரைக்கும் கூட்டணி வைக்க மாட்டேன்றீங்க, எப்படி போய் வைக்கிறீங்கன்னு கேட்கறீங்க. நான் சொன்னேன், இது எங்க கட்சிங்க ஐயா, நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம். உனக்கே எரிச்சல் வருது, உனக்கே கோபம் வருது, ஏன் உனக்கு பயம் வருது? நம்ம கட்சிங்க அப்படி பதட்டப்படுற. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சு விட்டால் கடந்த 4 ஆண்டு காலத்திலே இவர் செய்த ஊழல் அம்பலப்படுத்திவிடும் பயம். அதனாலதானே நீங்க சட்டமன்றத்தில் கேட்கறீங்க. இன்னொன்னு சொல்றாரு, திமுக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியா, பலம் வாய்ந்த கூட்டணி திமுக கூட்டணியா. திரு ஸ்டாலின் அவர்களே, பொறுத்து பாருங்கள், அண்ணா திமுக தான் பலம் வாய்ந்த கூட்டணியாக அமையும் 2026 சட்டமன்றத்தில். ஒரு கூட்டணி அமைச்சதுக்கே உங்களால பொறுக்க முடியல.